ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த choli readymade choli நிறைய பசங்க பார்த்து தான் வாங்குறாங்க, வயசு பசங்க எல்லோரும். இந்த choli எப்படி கரெக்டாக நெக் ஷோல்டர் லூஸ் ஆகாமல் தைக்கணுங்கிறது உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் சொல்ல தரப்போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து இதில் ஷோல்டர் வந்து ஃப்ரண்ட்டு பேக் நமக்கு டிசைன் வந்துச்சு, ஓகேவா? நெட்டில் ஸ்லீவும் பார்ட்ரு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இந்த லைனிங்கை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிடலாம். லைனிங்கும் அவங்க சில்கில், இந்த சில்கில் கொடுத்ததுனால ரொம்ப வலுவலுப்பாக இருக்கும், பார்த்து தான் வெட்டணும். ஸ்லீவ் நீட் வந்து 6 இன்ச், 6 இன்ச்சு வைக்கும்போது வந்து நமக்கு ரெடி ஸ்லீவ் வந்து 5 இன்ச்சு தான் வரும், ஓகேவா? அந்த மாதிரி 6 இன்ச்சு ஸ்லீவ் வச்சு ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வெட்டிக்கலாம். ஸ்லீவ் வெட்டி முடிச்சிட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பார்ட், இந்த சோலியில் ஆல்மோஸ்ட் நமக்கு டிசைன் வரதுனால பேக் ஹுக்ஸ் தான் வைக்கணும். பேக் ஹுக்ஸ் வச்சா தான் பார்க்க நல்ல லுக்காக இருக்கும். ஷோல்டர் அகலம் வந்து நம்ம எப்போவுமே ஷோல்டர் அகலம் 2.5 தான் வைப்போம். ஏன்னா ஷோல்டர் இந்த பொண்ணுக்கு வந்து 14 இன்ச்சு தான் இருக்குது. 14 இன்ச்சு இருக்கும்போது 2.5 எகஸ்ட்ரா தான், 2.5 வைக்கிறதே எகஸ்ட்ரா தான். ஆனால் 2.5 வைக்கலாம் ப்ராடாக கேட்கறதுனால. அதே மாதிரி அக்கல் இறக்கம் 5 வச்சுட்டு பாடி லூஸ் வச்சு பிரின்ஸ் கட்டுக்கு நம்ம எப்போவுமே ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு பாடி வெட்டிடுவோம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு, ஏன்னா இது சில்க்கு துணியாக இருக்கிறனால நம்ம ஜாயின் பண்ணணுங்கிறதுனால ஃபஸ்ட்டு பாடியை இப்படி வெட்டிடுங்க, கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட் கட் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி பேக் பார்ட்டும் நம்ம இதில் வந்து இந்த துணியில் வந்து நெக்கு கட் பண்ணவே கூடாது, ஓகேவா? நம்ம அளவுக்கு வந்து நெக் கட் பண்ணக்கூடாது. அந்த choli டிசைனில் என்ன அளவு இருக்கோ அதோட பொறுத்து ஆல்டர் பண்ணி தான் நம்ம தைக்கணும், ஓகேவா? அதனால் ஃப்ரண்ட்டு பேக் மட்டும் நம்ம கரெக்டாக ஹைட்டு லூஸு அக்கல் இது மட்டும் கரெக்டாக வெட்டிடலாம். கரெக்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணும்போது தான் நம்ம நெக்கு ஆல்டர் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெடிமேடில் வந்து நமக்கு நெக் அகலம் வந்து 8 இன்ச்சு கொடுப்பாங்க. ஏன்னா ரெடிமேடு யாருனாலும் வாங்கலாம். அதனால ஷோல்டர் யாருக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரியாதனால ரெடிமேட் வாங்கும்போது வந்து நெக் அகலம் அவ்வளோதான் வரும், ஓகேவா? இந்த மாதிரி ப்ராடாக வரும்போது நம்ம அதே அளவுக்கு தைக்க முடியாது. அதே அளவுக்கு தைச்சா ஷோல்டர் லூஸ் ஆயிரும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக்கும் வெட்டியாச்சு. வெட்டிட்டு ஃப்ரண்ட்டு மட்டும் எப்போவுமே நம்ம கிராஸ் எடுக்கிற மாதிரி கிராஸ் எடுத்துருங்க. கண்டிப்பாக கிராஸ் எடுக்காமல் விட்டுறாதீங்க, அப்புறம் அக்கல் கிட்ட லூஸ் ஆயிரும். இப்போ வந்து இந்த நெட் துணியில் பாருங்கள், ஸ்லீவுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்கான், ஆனால் ஜாயிண்ட்டில் சேர்த்து கொடுத்துருக்கான். நம்ம இப்படியே வெட்ட முடியாது ஸ்லீவை, அதனால் இந்த பார்டரை தனியாக பிரித்து எடுத்துடலாம். பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற நெட் துணியில் வந்து நம்ம ஸ்லீவை வெட்டிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் துணியில் ஸ்லீவ் வெட்டினா நமக்கு வேலை கம்மியாகவும் ஜாயிண்ட் போடுற அவசியம் இருக்காது, நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேவா? இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா பிட்டில் வந்து டிசைன் இல்லாத இதுவில் ஸ்லீவை வெட்டிட்டோம். வெட்டிட்டு இதை தனியாக வச்சுக்கோங்க. பார்டர் வச்சு ஸ்லீவில் வந்து அந்த பார்டர் மட்டும்தான் வரும், அதனால் வேலை கிடையாது. இப்போ வந்து இந்த ரெண்டு நெக்கில் எது கம்மியான இறக்கம்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு எது கம்மியான இறக்கமோ அது வந்து ஃப்ரண்ட்டுக்கு வச்சுக்கணும். ஓகேவா? இறக்கம் நிறையா இருந்தால் பேக்குக்கு வச்சுக்கணும். ரெண்டுமே ஒரே டிசைனாக தான் இருக்குது. அதனால் இப்போ வந்து இதில் வந்து இறக்கம் 6.5 இன்ச்சு தான் வருது. அதனால் இதுதான் ஃப்ரண்ட்டுக்கு. ஓகேவா? இப்போ வந்து இது சென்டர் பார்ட்டாக வச்சுக்கிட்டு அப்படியே லைனிங்கை வச்சு நெட் துணியை வெட்டிடலாம். ஃபஸ்ட்டு நெட் துணியை வெட்டும்போது ஃப்ரண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சு வெட்டிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஆல்டர் பண்ணி தைக்க போகிறோம். ஓகேவா? ஆல்டர் பண்ணி தைக்கும்போது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நமக்கு வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனால் எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டிக்கோங்க. இல்லைன்னா எக்ஸ்ட்ரா இல்லைன்னா நமக்கு அடுத்தாப்புல ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஃப்ரண்ட்டு வெட்டினதுக்கப்புறம் பேக்கு கரெக்டாக அதே மாதிரி ரவுண்டு கரெக்டாக வச்சுக்கிட்டு சென்டர் பாயிண்ட் வச்சுக்கிட்டு அதே மாதிரி பேக் வச்சு வெட்டிடலாம். இதில் பாருங்கள் 8.5 இருக்குது நெக்கு இறக்கம். ஓகேவா? இப்போ வந்து இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு ஃப்ரண்ட்டு வெட்டிட்டதால் பேக்கில் வந்து இந்த அக்கல் கிட்ட வந்து துணி கம்மியாகுது பாருங்கள், ஒரு சைடு மட்டும். அதனால் அந்த ஒரு சைடு மட்டும் நம்ம நெட்டை ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் போட்டால் வெளியே தெரியுமான்னு யோசிக்க வேணாம். அது வந்து கச்சால போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம இது வந்து ஜாயிண்ட் வந்து கிராஸாக கொடுக்க முடியாது. அதனால் இந்த ஸ்ட்ரைட்டாக அப்படியே வெட்டிடலாம். வெட்டிட்டு ஸ்ட்ரைட்டாகவே ஜாயிண்ட் கொடுத்துடலாம். இந்த ஸ்ட்ரைட்டாக ஜாயிண்ட் கொடுத்துட்டு அப்படியே பேக் நெக் எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து பேக் ஜாயிண்ட்டு கொடுத்துட்டு 2 தையல் போட்டுக்கோங்க. எப்போவுமே ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் போடும்போது எப்போவுமே 2 தையல் போட்டால் உங்களுக்கு வந்து கிழியாமல் பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ வந்து சென்டர் பாயிண்ட் மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. சென்டர் பாயிண்ட் மட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டு இப்போ வந்து பேக் சென்டர் வேணால் நம்ம பேக் ஹுக்ஸ் தான், அதனால் இது 2 பார்ட்டாக தான் வரும். நெக்கு வந்து நம்ம இதில் வெட்டலை. நம்ம ஷோல்டர் அகலம் எவ்வளோ வச்சோம், நெக் அகலம் ஷோல்டரில் எவ்வளோ வச்சோங்கிறது கரெக்டாக ஷோல்டரில் மட்டும் கரெக்டாக பாயிண்ட் பண்ணிக்கோங்க. 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க கரெக்டாக. அந்த மாதிரி மார்க் ஷோல்டர் மட்டும்தான் நமக்கு கணக்கு இந்த ரெடிமேட் சோலியில். ஓகேவா? இந்த ஷோல்டர் மட்டும் 2 இன்ச்சு கரெக்டாக வச்சுக்கிட்டு அந்த நெட்டில் இந்த மாதிரி கரெக்டாக அந்த நெக்கு டாப் மட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மீதி இந்த பக்கம் சென்டர்லாம் அப்படியே ஆல்ட்ரு பண்ணி தான் தைக்கிற மாதிரி வரும். ஓகேவா? இப்போ வந்து அந்த நெக் மட்டும் கரெக்டாக வச்சு அப்படியே அந்த நெக் டு நெக் கரெக்டாக தையல் போட்டுடலாம். கீழே வந்து கொஞ்சம் ப்ராடாக தான் வரும். ஏன்னா நமக்கு அந்த டிசைன் வந்து கரெக்டாக சென்டரில் வரணும்னா ப்ராடாக தான் வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் ஷோல்டர் லூஸ் இல்லாமல் நமக்கு பக்கா நெக் ஃபினிஷிங் வரும். ஓகேவா? இப்போ வந்து இந்த மாதிரி க்ராஸாக சென்டர் இங்கே பாருங்கள், கீழே மட்டும் சென்டர் கரெக்டாக இருக்குது, டாப்லேயும் ஷோல்டர் கரெக்டாக இருக்குது, நடுவில் நெக் மட்டும் அந்த ப்ராடு. நம்ம எப்போவுமே நெக்கில் ப்ராட் எடுப்போம்ல, அதே மாதிரி தான் வரும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒரு பார்ட் தைச்சிட்டோம். இப்போ அதே மாதிரி இந்த பார்ட்லேயும் 2.5 இன்ச்சு கரெக்டாக ஷோல்டர் அளவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதே மாதிரி சென்டர் பாயிண்டில் அந்த நெக்கு தைச்சதுக்கு அடுத்து அப்படியே வச்சு இழுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த நெக் டு நெக் அப்படியே இழுத்த தையல் போட்டுடலாம். கீழே ப்ராட் கரெக்டாக ரெண்டு இதுக்கும் கரெக்டாக வரும். தைச்சி முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் choli தைக்கணும்னு நினச்சா துணி விலகக்கூடாதுன்னா நீங்கள் பின் வச்சுக்கலாம், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் அப்படியே தைச்சி எனக்கு பழக்கம்னால நான் அப்படியே தைச்சிடுவேன். தைக்க கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க பின் வச்சுக்கோங்க, பின் வச்சு தைச்சிக்கோங்க. இப்போ வந்து கீழே ப்ராட் அப்படியே இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தா தெரியுது, கரெக்டாக கீழே நெக் வந்து ரவுண்ட் பக்காவாக வருது, மேலே ஷோல்டரில் அதே மாதிரி 2.5 இன்ச்சு கரெக்டாக. இப்போ பாருங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரா நெக் வந்திருக்கு பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக நம்ம அப்படியே வெட்டிடலாம். வெட்டிட்டு நமக்கு பேக் நெக் வந்து இப்போ பக்காவாக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. இப்போ வந்து இந்த சென்டரை கரெக்டாக வெட்டிடலாம். வெட்டிட்டு இந்த நெக்கை ரிவர்ஸ் பண்ணிவிட்டு மேலே சுற்றி தையல் போட்டுக்கலாம். ஓகேவா? நெக் கரெக்டாக ஆயிடுச்சு. இதில் நாட் வரும், நாட் வந்து நம்ம லாஸ்ட்டில் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இந்த நெக் டு நெக் அப்படியே ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா தையல் ஃபுல்லாக போட்டுட்டு ஊக்கு பட்டி ஐ பட்டி வரணும் இதில். ஓகேவா? ஐ ஊக்கு பட்டி ஐ பட்டி தச்சிட்டு தான் இடுப்பு பட்டி வைக்கணும். அப்போந்தான் ஸ்டிப்னஸ் கரெக்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஐ பட்டி ஊக்கு பட்டி. இந்த பேக்ஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பேக் ஹுக்ஸ் வைக்கும்போது வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஐ தச்சிக்கலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த மாதிரி பட்டி கொடுத்து தைக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து பேக் ஹுக்ஸ் வைக்கும்போது நம்ம வந்து blouse ஃபிட்டாக போடுறோம். அந்த பேக் ஹுக்ஸ் வந்து இப்படி விரியும் போது வந்து இந்த மாதிரி பட்டி வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கிற இன்னர்ஸ்லாம் தெரியாமல் இருக்கும். ஓகேவா? நீங்கள் அது இல்லாமல் ஐ வச்சிங்கன்னா, ஐ எக்ஸ்ட்ரா இது வாங்கி தைக்கலாம் அப்படின்னு வச்சிங்கன்னா அந்த கொக்கி ஐ மாட்டுற இடத்துல வந்து உங்களுக்கு உள்ளே உள்ள இன்னர் தெரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஆல்மோஸ்ட் பேக் ஹுக்ஸ் வைக்கும்போது வந்து இந்த மாதிரி கொக்கி ஐ பட்டி ஊக்கு பட்டி இந்த மாதிரி தச்சு வையுங்க. அப்போ வந்து சேஃபாக இருக்கும். ஃபிட்டாக இருந்தாலும் ஒன்றும் தெரியாது, கிளியராக பக்காவாக இருக்கும். இப்போ வந்து இந்த கொக்கி பட்டி ஐ பட்டி தைச்சதுக்கப்புறம் கூட நம்ம இன்னொரு வாட்டி இது கரெக்டாக இருக்கா ஹைட் அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன்னா கொக்கி பட்டி ஐ பட்டி டிஃப்ரென்ஸ் எப்போவுமே வரும். எதில் வச்சாலும், அந்த ப்ளவுஸில் வச்சாலும் சரி, இந்த ப்ளவுஸில் எந்த ப்ளவுஸால் வச்சாலும் சரி, கொக்கி பட்டி ஐ பட்டி டிஃப்ரென்ஸ் வரும். அதனால தச்சு முடிச்சிட்டு இங்கே பாருங்கள், நெக் டு நெக் கரெக்டாக வச்சு கரெக்டாக ரவுண்டாக வந்திருக்கு பாருங்கள் நெக்கு நமக்கு. இந்த மாதிரி ஹைட் கரெக்டாக இருக்குன்னு பார்த்தா கொஞ்சோண்டு டிஃப்ரென்ஸ் வரும். எப்போவுமே ஐ பட்டி பெருசாக தான் வரும். அதை அப்படியே நம்ம கீழே கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இடுப்பு பட்டி எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து பட்டி மாதிரி தச்சு ரிவர்ஸ் பண்ணி ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி பட்டி கொடுத்து தைக்கும்போது நமக்கு வந்து blouse வந்து ஃபிட்னஸ் நல்லாயிருக்கும். பட்டி கொஞ்சம் அகலமாகவே இருக்கட்டும், ரொம்ப சின்னதாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பிரின்ஸ் கட்டில் வந்து நமக்கு 1 இன்ச்சு பட்டி கொடுத்து தைச்சா தான் ஷேப் கரெக்டாக இருக்கும். அதனால் பேக்லேயும் அதே மாதிரி ஜாயின் கொடுத்து 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு பட்டி, இது நான் வைக்கிறது வந்து 1.5 இன்ச்சு பட்டி. அதே மாதிரி பக்கா ஃபினிஷிங் பண்ணிவிட்டு ஒரு டாட் வச்சிடலாம். பேக்கில் இடுப்பு டாட் வச்சிட்டோம்னா இப்போ வந்து பேக் பார்ட் ஓரளவுக்கு இல்லை, ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு, பேக் முடிஞ்சிச்சு. ஓகேவா? இந்த பேக் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பேக் வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் நெக் எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த பேக் பார்ட் அப்படியே வச்சுட்டு இப்போ ஃப்ரண்ட் நெக் பார்க்கலாம். பேக் முடிஞ்சிச்சு, நெக் கரெக்டாக இருக்குது. நாட் வந்து லாஸ்ட்டில் வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள், ஹைட் கரெக்டாக இருக்குது, ரவுண்ட் கரெக்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது. ஃபுல்லாக ஷோல்டர் கூட அகலம் கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்கள். 15 இன்ச்சு ஷோல்டர், 14 இன்ச்சு ஷோல்டருக்கு. இப்போ வந்து இந்த ஃப்ரண்ட்டு வந்து நம்ம நெக்கு ஃப்ரண்ட்டில் கூட வெட்டவே இல்லை, மீதி எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டோம். அதனால் சென்ட்ரு மட்டும் கட் பண்ணிக்கிட்டு நெக்கில் இப்போ 2.5 இன்ச்சு நம்ம அகலம் சொன்னேன்ல, அதே மாதிரி 2.5 2.5 5 இன்ச்சு அகலம் வச்சுக்கிட்டு மார்க் போட்டேன். மார்க் போட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட்டில் பாருங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம ஷோல்ட்ரு வைக்கிறது 5 இன்ச், ஓகேவா? நான் கொடுத்துருக்கிறது 8 இன்ச், 8 இன்ச், ஓகேவா? 8 இன்ச்சுக்கு மேலேயே இருக்கும் போலியே, ரொம்ப அகலமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இறக்கம் வந்து இதில் 6 இன்ச் வருது. 6 இன்ச்சு இறக்கம் நம்ம வந்து 14 வயசுக்கு பொண்ணுக்கு வைக்க முடியாது, ஓகேவா? அதனால் நம்ம இந்த ஹைட்டும் கம் பண்ணோம், அகலமும் கம் பண்ணோம். அந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் கரெக்டாக பார்த்துக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு தெரியாமல் போயிடும். இப்போ வந்து நமக்கு 1 இன்ச் நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. 5.5 வச்சா போதும் கரெக்டாக நெக்குக்கு, ஓகேவா?
அதனால் இந்த 5.5 இன்ச்சுக்கு நான் மேலே கொஞ்சம் 1 இன்ச்சு தூக்கிட்டேன் நெக்கை. ஓகேவா? தூக்கிட்டு இந்த 5.5 இன்ச்சு கரெக்டாக அந்த ஷோல்டர் டு ஷோல்டர் சென்ட்ரு இதுலேயும் அதே மாதிரி சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. சென்ட்ரு மார்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கரெக்டாக தைக்க முடியும். சென்ட்ரு கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும், கீழேருந்து மேலே வரைக்கும் ஃபுல்லாக. இப்போ வந்து நம்ம மேலே 1 இன்ச்சு கம் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து சென்ட்ரு கரெக்டாக நான் மார்க் பண்ணிக்கிறேன் கீழே. ஏன்னா நமக்கு சென்ட்ரு கரெக்டாக இருந்தால் தான் blouse வந்து ஃபிட்டிங் நம்ம போட்டாலும் கரெக்டாக வரும். சென்ட்ரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த நெக்கில் வந்து நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குது, எவ்வளோ கம் பண்ண வந்து ஃபஸ்ட்டே கரெக்டாக வச்சிட்டு நீங்கள் அப்படியே பின் குத்திக்கோங்க. நான் 1 இன்ச்சு இதை பாருங்கள், இந்த டிசைன்லேருந்து 1 இன்ச்சு மேலே ஏற்றிருக்கேன் பாருங்கள். அந்த ஒரு பூ கேன்சல் பண்ணியிருக்கேன். 6 இன்ச்சு நெக்கு வேணாம் நமக்கு. ஃப்ரண்ட்டில் 5.5 5 இருந்தால் போதும். சின்ன பொண்ணாக இருக்கிறதுனால செஸ்ட் அவ்வளோவா இல்லாததுனால நமக்கு 5.5 இன்ச்சு வச்சாலே போதும். இல்லைன்னா ஷோல்டர் ரொம்ப லூஸ் ஆயிரும். இப்போ வந்து அதே மாதிரி ஷோல்டர் டு ஷோல்டர் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? மீதி ஃபுல்லாக அதே மாதிரி கீழே வந்து ப்ராடாக வரும். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எப்போவுமே சரி தைக்கும்போது ரெண்டு பக்கமுமே இந்த ஷோல்டர் டு அந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இருக்கா, சைஸ் கரெக்டாக இருக்கா, அகலம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கிட்டே தான் தைக்கணும். பார்த்துக்கிட்டே தைச்சா மட்டும்தான் உங்களுக்கு பர்ஃபெக்ட் ஸ்டிச் வரும், பர்ஃபெக்ட் blouse ஃபிட்டிங் வரும். ஓகேவா? இப்போ வந்து அந்த ஒரு பக்கம் தைச்சிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் எவ்வளோ அந்த பக்கம் எவ்வளோ கம் பண்ணுமோ இந்த ஷோல்டர்லேயும் அதே மாதிரி கம் பண்ணி ரவுண்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கீழே ப்ராடு மேலே ஒடுக்கம் அதே மாதிரி நெக் டு நெக் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சது இங்கே பாருங்கள், மேலே நான் எவ்வளோ கம் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ துணி எக்ஸ்ட்ரா நெட் வந்திருக்கு பாருங்கள். அந்த நெக் டு நெக் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி மேலே உள்ள எக்ஸ்ட்ரா ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஓகேவா? இப்போ நெக்கு வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி தைக்கும்போது நீங்கள் choli தைக்க ட்ரை பண்ணலாமான்னு பயப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஐயோ ரெடிமேடாக இருக்கே, மீதி எல்லாம் தைச்சிருவாங்க. ஆனால் இந்த choli நெக்கு தைக்கிறதுனால, நெக்கு வர்றதுனால நிறையா பேர் வந்து நல்ல டெய்லர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் கொடுப்பாங்க. அதனால் இப்போ இது வந்து நெக் டு நெக் இப்படி ரிவர்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். மேலே இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் ஃபுல்லாக ஜாயின் பண்ணிடலாம் துணியை. ஓகேவா? இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சாதான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கம் பண்ணும்போது வந்து துணி மேலே ஏறிக்கிற சான்ஸ் இருக்குது, நெட் துணி வந்து. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஜாயின் போடுற அவஸ்தை இல்லாமல் இருக்கணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா துணி வந்து இதில் லெவல் ஆயிரும். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நெக் பாருங்கள், 5.5 கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். நான் சொன்ன அளவுக்கு கரெக்டாக வந்துச்சு. ஃப்ரண்ட்டு ப்ராடு அதே மாதிரி கரெக்டாக வந்துச்சு. இப்போ வந்து சுற்றி ஜாயின் போட்டுட்டு நான் எக்ஸ்ட்ரா ஃபுல்லாக வெட்டிட்டேன். இது வெட்டினதுக்கப்புறம் நம்ம பிரின்ஸ் கட்டை அந்த ஷேப் பிரின்ஸ் கட் இது மட்டும் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து சின்ன பொண்ணாக இருக்கிறதுனால ஷேப் ஹைட் வந்து 9 வைக்கலாம். 9 9.5 கூட வைக்கலாம். 9 வச்சா ரொம்ப தூக்கின மாதிரி இருக்கும். 9.5 வச்சு 3.75 வச்சுருக்கேன் அகலம். இறக்கம் வந்து 4.5 இன்ச்சு வச்சுருக்கேன். வச்சுட்டு அதே மாதிரி லைன் போட்டு இது வந்து ஈஸி மெத்தடில் உங்களுக்கு தைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம நார்மல் ஃபுல் பிரின்ஸ் கட் விட்டோம்னா அது வேறு ஜாயின் பண்ணணும், நெட் வர்றதுனால ஜாயின் பண்ணுறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகயிரும். அதனால் சிம்பிள் மெத்தடில் இருக்கணும்னு நான் உங்களுக்கு இப்படி காட்டுறேன். இப்போ நெட்டு அந்த மாதிரி இந்த ஷேப் மட்டும் எக்ஸ்ட்ரா வெட்டிட்டு கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணாமல் தைக்காதீங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி மேல் துணி லைனிங்கும் நெட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து க்ராஸாக ஒரு ஷேப் பிடிச்சிடலாம். உங்களுக்கு இது வந்து ஈஸி மெத்தடாக இருக்கும். அது ஃபுல் பிரின்ஸ் கட் பண்ணலாம், தப்பில்லை. ஆனால் வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான் உங்களுக்கு இந்த மெத்தட் சொல்லித்தரேன். இப்போ வந்து அதே மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கீழே ஸ்ட்ரைட்டாக அந்த வெட்டின இடத்துல ஷேப்பை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக அக்குள் ரெண்டும் சேர்கிற மாதிரி இங்கே பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி அக்குள் ரெண்டும் சேர்கிற மாதிரி இந்த மாதிரி தையல் போட்டுடலாம். கரெக்டாக தையல் 2 தையல் போட்டுருங்க. 2 தையல் போட்டு மேல் தையலும் கண்டிப்பாக போடணும். மேல் தையல் அது ரைட் சைட் இழுத்து ஷேப்பை தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி மேல் தையல் போட்டால் ஷேப் பார்க்க பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். பக்கா ஃபினிஷிங் வரும்போது வந்து உங்களுக்கு அடுத்தாப்பில் நீங்கள் ஃபினிஷிங்காக blouse தைச்சா அடுத்தாப்பில் உங்களுக்கு துணிகள் நிறைய வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இந்த கீழே பேக்கில் எப்படி பட்டி கொடுத்தோமோ அதே மாதிரி இதுலேயும் பட்டி கொடுக்கணும். ஷேப் வர்ற இடத்துல மட்டும் ஒரு ப்ரில் மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த பட்டி மடித்து தைக்கும்போது வந்து ஷேப் கரெக்டாக கிடைக்கும். ஓகேவா? இந்த மாதிரி மேல் தையல் போட்டு இதையும் மடித்து அடிச்சிடலாம். இப்போ பேக் ரெடி, ஃப்ரண்ட்டு ரெடி. ஓகேவா? ஆல்மோஸ்ட்டு blouse நெக்கு ரெடி ஆன மாதிரி தான். இதில் மற்ற எதுவும் நான் உங்களுக்கு அவ்வளோ கிளியராக சொல்லணும்னு அவசியம் இல்லை. மீதி எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலி அந்த ஸ்லீவ் ரெடி பண்ணி கிராஸ் வெட்டி சைடு ஜாயிண்ட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். அதனால் மீதி எல்லாமே நான் வீடியோ எடுக்கலை. இந்த ஃப்ரண்ட்டு நெக்கு பேக் நெக்கு வரைக்கும் தான் வீடியோ எடுத்திருக்கேன் உங்களுக்காக, உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக. இப்போ பக்காவாக ஃப்ரண்ட்டு நெக்கும் பேக் நெக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் இந்த ஸ்லீவ் வந்து தனியாக ரெடி பண்ணிட்டு இந்த பட்டி ஜாயிண்ட் மட்டும்தான் கிராஸ் எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஜாயின் பண்ணிடுங்க. ஃபுல் ஃபினிஷ் blouse நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நான் blouse ஃபினிஷ் பண்ணிட்டேன். பக்காவாக ஸ்லீவ் ரெடி பண்ணியாச்சு, நாட் வச்சாச்சு. ஃப்ரண்ட்டு பேக்கு இங்கே பாருங்கள், இது ஃப்ரண்ட்டு. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பக்காவாக ரவுண்ட் நெக்கு, அந்த டிசைன் மட்டும்தான் தெரியுது பாருங்கள். இது பேக் ஃபினிஷிங் கரெக்டாக அழகாக சின்னதாக இருக்குது நெக்கு. அதே மாதிரி போட்டாலும் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக choli கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும்.